அட்வான்ஸே ஆயிரம் ரூபாய் அமக்கலை படுத்துதே டே கருப்பு கிங்கிடா என்ன நொங்குடா இந்த குத்துவளுக்கு கும்பம் வாழை மரம்லாம் ஏதாவது நல்ல விசேஷத்தை கட்டிருக்குமா ஃபுல்லா கருமாதி வீடு நினைவு நாளுக்கு எலவு வீட்டுக்காக கட்டிருக்கோம் இதுல எல்லாம் உனக்கு என்ன பெருமை வேண்டி கிடக்கு எலவு வீடுன்னு எனக்காரம பேசாத அளவா இருந்தாலும் எலவு வீடு தாண்டா நம்மள வளமா வாழ வச்சுக்கிட்டு இருக்கு என்ன என்னைக்காவது கல்யாணம் வீட்டுல சாம்பார் சாதம் தயிர் சாதம் வடை பாயசம் இப்படி எல்லாரும் வாங்கி கொடுத்தீங்க எப்ப பார்த்தா

நல்லா படிக்கணும் இந்த அண்ணனால் தான் படிக்க முடியல கண்ட கண்ட தற்குறிப்பிட்ட வேலை செஞ்சு அண்ணனுடைய வாழ்க்கை நீளாக போச்சு நீ படிச்சு பெரிய ஐபிஎஸ் ஆகணும்டா ஐபிஎஸ் ஆகணும் யாரும் சாஞ்சுக்கிட்டு சாங் போட்டுக்கிட்டு இருக்கேன் கூட பிறந்ததா அம்பினே தம்பியா நான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு கஷ்டப்பட்டு நான் வளர வைக்கிறேனே இதை நான் வளர வைக்கிறனே கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன்னு வேணாம் சொல்கிறா வளர வைக்கிறேன்னு சொன்னேன் வாயில சுண்டண்ணி பூசி போடு ஏன்டா வளர்ச்சியை பற்றி நீ பேசலமாடா நீ வளரல உங்க அப்பா வளரல உங்க தாத்தா வளரல வளர்ச்சியை பத்தி உங்க வம்சமே பேசக்கூடாது இப்போ தாண்டா எனக்கு வாஸ்து பிரகாரம் உண்மை புரியுது எப்ப என் கடையில் ஒண்ணு நான் வேலைக்கு வச்சோன்னா அண்ணன் கதன்னு நான் ஏன் பேர் எந்த சா பாண்டி நம்ம வந்துருக்காரு பாண்டி எனக்கு காது குத்து விழா வச்சிருக்கேன் நீங்க கண்டிப்பா வந்து அசுத்தனும் சிறப்பா பண்ணுவேனே பண்ணுவேன் உங்க வீட்டு விசேஷத்துல எது இருக்கோ இல்லையோ பாண்டி சவுண்ட் சரீஸ் கண்டிப்பா இருக்கும்னே பாத்துக்கிட்டே இருக்கேன் பாரு அண்ணே உங்ககிட்ட பிடிச்ச விஷயம் என்னன்னு தெரியுமா நல்ல விஷயத்துக்கு யாரை வச்சுக்கணும் கெட்ட விஷயத்துக்கு யாரை வச்சுக்கணும் தரம் பிரிக்கிறீங்க பாருங்க அதானே ஓவரா பேசாதடா ஓ சாவுக்கு நான் தான் பாட்டு போடணும் சும்மா இரு அவங்கிட்ட வம்பில திரு அண்ணே நான் வந்து சிறப்பா பாடுற வர என்ன வாஸ்து நோஸ்து பேசிட்டு இருக்க உனக்கெல்லாம் எல்லாம் கஸ்டமர் கரெக்ட் பண்ணத் தெரியல ரெண்டு பெரிய மச்சல ஏத்தி திடுற தவசத்துக்கு மைக் செட் போறனா ஓட்ட வரேன் காது ஊதுற அவேண்ட போய் நிக்கறாய் பாரு ஏ இவங்கட்ட வேலை பாக்குறது தவசம் பண்ற ஐயர்கிட்ட வேலைக்கு போலாம்டா ரெண்டு ஒண்ணு தான்டா இவங்கட்ட இருக்குறதுக்கு ரோட்ல போற நாலு பேர் என்னடா வண்டி புதுசா இருக்கு ஏய் பஞ்சாப் வண்டி பஞ்சாபா அண்ணே இந்த வண்டிக்கு முத ஓனர் பஞ்சாப்க்கா இப்போ லோக்கல் வர்த்தே ஓனர் ஆகிருக்கான் நம்ம அனுபவ இப்போ பஞ்சாப்ல போய் வண்டி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்களா ஈஸ்ட் ஒர்த்தாக இருக்கில்ல ஆமாம் ஆமாம் அறுக்கிறவ்வளோ சகப்பாக இருக்கா அறுத்து வச்சிருக்கிற இதுவும் சகப்பாக இருக்கு கூடிய சீக்கிரம் இந்த வண்டிக்கு ஓனர் ஆகிருவா

ஊரான இது சுடுகாடு மாதிரி ஆகி போச்சு ஒருத்த மண்டையை போட்டு மாசம் ஆச்சு கூட மண்டையை போடலன்னா நாங்க மூணு பேர் எப்படின்னா வைத்த கழுவுறது வெளியில சொன்னாக்கடுத அவனுக்கு சம்பளம் கொடுத்து ஆறு மாசம் ஆகுது இந்த குழந்தைக்கு பால்வாயு கொடுக்க கூட காசு இல்லட சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு மூணு நாள் ஆச்சு சோத்துக்கே வழி இல்லாம இந்த தர்பூசணி பழத்தை திண்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்க முடிய இது கூட பச்சாபிக்காரி கூட காசிடலாம் தர்பூசணி சாப்பிட்டு குடும்பம் நடத்தா பாட்டிய போடுறா நீங்க மைசன் போட்டு போனது கேக்குறா டேய்

பின்னாடி இது முன்னாடி இது அதெல்லாம் விடியா நமக்கு நான் ரெடி

எல்லாரும் இருக்கிறது ஒரு 와йда ஆனா உனக்கு மட்டும் ஓ அது கா 와йда 500 ரூபாயும் போச்சுடா என்னடா அறுக்கட்ட முட்டல் இத்தனை வருஷமா நாங்க வேலை பார்க்கறமே என்னைக்காவது ஒரு நாளைக்கு நாலு இட்லி வாங்கி குடுத்தீங்களா உங்களுக்கு இருபது இட்ல 500 ரூபாய் படுகுது தோத்து நிக்கிறீயா இல்லடா டபுளா கிடைக்கமேனுடா ஆசையா என்னடா டபுளா ட்ரிப்லா இப்ப குடுக்கல